குழந்தைகளின் முதல் சில ஆண்டுகளை நாம் தவறாக கணிக்கக்கூடாது. ஒரு குழந்தையினுடைய மொழி பயிற்சி, நல்ஒழுக்கம் முதலிய காரியங்களுக்கு இந்த வயதில்தான் அடிப்படை போடப்படுகிறது. இதை சரியாக புரிந்து கொள்ளாத பலர் சிறு வயதில் பிள்ளைகள் வார்த்தை உச்சரிப்பில் சரியில்லை என்றால் அதை திருத்துவதே இல்லை. இன்று பல பெரியவர்களும் கூட தமிழ் மொழியில் இல், இள், இள் போன்ற எழுத்துக்களை சரியாக உச்சரிப்பதில்லை. காரணம், சிறு வயதில் அவர்களை யாரும் திருத்தவில்லை. சிறு வயதிலேயே நல் ஒழுக்க நெறிகளையும் புகட்டிவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி அவர்கள் எல்லோரும் நம்முடைய சகோதரர்களே என்ற தன்னுடைய நூலில் எழுதியிருக்கிறார். ஒரு குழந்தை நன்றாக வளர்க்கப்பட பெற்றோர் குழந்தையை நன்றாக கவனிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்குரிய அறிவை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். குழந்தையின் ஐந்து வயது வரை அது கற்றுக்கொள்ள ஒன்றுமே இல்லை என பலர் நம்பிக்கொள்கிறார்கள். பிள்ளைகளை ஏதாவது விளையாட்டு விளையாடவிட்டு தாங்கள் செல்போனில் அல்லது தொலைக்காட்சியில் தங்கள் நேரத்தை வீணடிக்கிறார்கள். அதற்கு மாறாக குழந்தை ஐந்து வயதிற்குள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையினுடைய கல்வி கருவிலேயே ஆரம்பமாகிறது என்று மனோதத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த குழந்தையோடு தாய் அடிக்கடி பேச வேண்டும். குழந்தை பிறந்த பின்னரும் தாய், தகப்பன், பாட்டி, தாத்தா இவர்கள் பிள்ளைகளோடு நேரம் செலவழிக்க வேண்டும். சிக்மண்ட் எஃப் ஃப்ராட் என்பவர் ஒரு மனோதத்துவ அறிவியலாளர். இவரும் இதை ஒத்துக்கொள்கிறார். ஒருமுறை வியன்னா நாட்டு பெண் ஒருவர் அவரிடம் என்னுடைய குழந்தைக்கு கல்வி கற்றுக் கொடுக்க எப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவர், உங்கள் குழந்தை எப்பொழுது பிறக்கும் என்று கேட்டார். பிறக்கிறதாவது, என் மகனுக்கு ஐந்து வயது முடியப் போகிறது என்று சொன்னாள். என்னோடு பேசிக்கொண்டு நிற்காதீர்கள், உடனே வீட்டிற்கு சென்று கற்றுக் கொடுக்க ஆரம்பியுங்கள், வீணாக ஐந்து ஆண்டுகளை செலவு செய்து விட்டீர்களே என்று அனுப்பினார். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நம்முடைய குடும்பத்திலும் பிறக்க இருக்கும் குழந்தைகளுக்கு இப்பொழுதே கற்றுக் கொடுக்க துவங்குவோமா?